போது நன்மைகளும் கூடி போகும், உள்ளபடி யாவும் இங்கு எல்லாம் மாறுமே. நீரிலே பூத்தாலும் பூக்களின் வாசங்கள் தண்ணியிடம் சேர்வதில்லையே. என்ன விதியோ அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே, நெஞ்சிலே பூவும் பூக்குதே. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், யார் சொல்ல கூடும் இது போகும் போக்கத்தான். ஆனந்த் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி சிரிக்கிறாங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அருமை சகோதரி இது அன்பு மகள் சஞ்சய் மானசா சொல்லியிருக்காங்க. என்னாச்சு 3 சிஸ்டருக்கு சரியா கமெண்ட் போடுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எல்லாம் சைலண்டா இருக்காங்க.
ஆனந்த் சொல்றாங்க, குமார் குழந்தா எனக்கும் ஒரே
கொரியரா? குமார் குழந்தை எனக்கும் ஒரே ஒரு வீட்டுக்காரி தான். என்னத்த சொல்ல வருத்தப்படுறாரு கடவுள்.
ஐயோ. இல்ல இல்ல, எனக்கும் ஒரே வீட்டுக்காரி தான், என்னத்தை சொல்ல.
வீட்டுக்காரி தான். என்னத்த சொல்ல?
பரவாயில்ல, அதான் பரிமளம் வர ரெடி ஆயிட்டு இருக்குல்ல. அப்புறம் இப்ப மங்களம்னா அதுக்கு அடுத்து பரிமளம் வரும்.
பர்மிளா.
பரவாயில்ல, விடுங்க விடுங்க, நடக்க நடக்கும். மானச சொல்லியிருக்காங்க, மானசா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆனந்த் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. 2 பேரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ராஜி கேட்குறாங்க. இல்லப்பா நான் இன்னும் சாப்பிடல, 2 பேருமே இன்னும் சாப்பிடல. ஏன்னா சாயந்தரம் ஒரு டீயோ காப்பி குடிச்சோமா, டீயே என்னமோ காப்பி குடிச்சோம், அவ்வளோதான்.
டீ.
சரி, யாராவது ஒருவர் மட்டும் பேசுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆனந்த் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்பா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு மகள் கவிதா அவங்க சொல்லியிருக்காங்க. என்னம்மா சூப்பர், என்ன தெரியலையே திடீர்னு சூப்பருங்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஏன் ஓ அப்படியா, என் தங்கைகளுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பாட்டு பண்ணீங்களா அதுக்கு?
ஆனந்த் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் கடவுளே மங்களம் பரிமளம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி.
அதெல்லாம் போட்டு கடவுள் என்னமோ சொல்லியிருக்காரு, என்னன்னு கேளுங்க.
குமார் குழந்தாய் அருமையாக பாடுகிறீர்கள், அடுத்த தடவை வரும்போது ஞானப்பழத்தை எடுத்து வருகிறேன்.
ஞான பழத்தை.
ஐயோ சரி, பாடல் ஓ பாட்டு நல்லா இருக்கா? ஓகேப்பா ஓகே. இதெல்லாம் நெஞ்சில் நின்ற பாடல்கள் அந்த வரிசையில. அன்பு மகள் கவிதா சொல்லியிருக்காங்க, பாடல் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனந்த் ப்ரோ சொல்லியிருக்காங்க.
இன்னொரு பாட்டு பாடுனீங்கல்ல காலையில?
அது பழைய பாட்டு, பழைய பாட்டா இருந்தாலும் அது ரொம்ப நல்லா இருக்கும், அருமையான பாட்டு.
ம்.
வாழ்க்கையே கொஞ்சம் காலம்தான்.
ஆசை ஒரு நீரோட்டம் இல்லாம ஓடும், உள்ளுக்குள்ள ஏதேத சங்கீதம் பாடும், ஒன்னாக கலந்த உறவுதான் என்னாலும் இன்பம் வரவுதான். காதல் என்கின்ற மனது அதை காணும் என்கின்ற வயது, இது மீண்டும் மீண்டும் கேட்க துடிக்கும் பருவந்தான். உண்மைய எண்ணி பாரடா, அது இல்லாட்டா உலகம் இங்க ஏதடா. காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. அப்பனும் ஆத்தாலும் சேராம போனா நீ பொறக்க முடியுமா? இதை எப்போதும் நீ இந்தா மறுக்க முடியுமா?
ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
ஆனந்த் ப்ரோ சொல்லி ஹாய் சொல்லியிருக்காங்க. கவிதா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஆனந்த் சொல்லியிருக்காங்க. எது பந்தவாசம் அந்த பாடல் பாடுங்க.
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம்.
ஓ, சூப்பர் சிங்கர் வந்து விட்டேன் சாங் சூப்பர் பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனந்த் அவங்க சொல்லியிருக்காங்க. பாட்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜி சார், ராஜி அவங்க பேர் என்னம்மா? ராஜி, ராஜி தமிழ்.
ராஜி தான், ராஜி தான், ராஜேஷ், ராஜேஷ்னு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுவாங்களாம். ஆனா நம்ம ராஜி தான் கூப்பிடுறோம்.
ஓ, அப்ப அவங்க சகோதரியா?
ம்
சரி சரி. நானு ராஜேஷ்ன்னு சொன்னதுனா ஒரு சகோதரன் நினைச்சிட்டேன்.
ம்ஹும்.
ஓகேப்பா, ஓகே.
பாடல் சூப்பர். ஆனந்த் ப்ரோ, கவிதா சிஸ், அது எந்த பாசம்
மறுபடியும் காதல் அப்பா போதும்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பர் சிங்கர் வந்து விட்டேன்.
ஏம்மா காதல் பத்தி எல்லாம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்கப்பா. இப்ப லைஃப்ல நான் ஒரு சொல்றேன், வேண்டாம் சொன்னா அவர் ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
சரி போடுங்க போடுங்க கமெண்ட்ல இதுல.